துபாயில் ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு அதிக அளவில் டெக்னீஷியன்கள் தேவைப்படுகிறார்கள். எலக்ட்ரீசியன் வேலைக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் ஆயிரத்து எண்ணூறு திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. ஏசி டெக்னீஷியன் வேலைக்கு ஆயிரத்து எழுநூறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரம் திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. எச்விஏசி டெக்னீஷியன் வேலைக்கு ஆயிரத்து எண்ணூறு முதல் இரண்டாயிரம் திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. பிஎம்எஸ் ஆபரேட்டர் வேலைக்கு ஆயிரத்து எண்ணூறு முதல் இரண்டாயிரத்து இருநூறு திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. எம்இபி டெக்னீஷியன் வேலைக்கு ஆயிரத்து எழுநூறு முதல் இரண்டாயிரத்து இருநூறு திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த பிரிவில் பணிபுரிய வயது வரம்பு இருபத்தொன்று முதல் நாற்பத்தைந்து வரை இருக்க வேண்டும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். ஐடிஐ அல்லது டிப்ளமோ ஆகியவற்றில் தேர்ச்சி அவசியம். ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் பிரிவில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் வளைகுடா நாடுகளில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.